கைஸ், இன்னைக்கு காலேஜ்ல பாத்தீங்கன்னா ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்கு.
டேய், உணவு திருவிழால
ஆ உணவு திருவிழா நடக்கு. சரி வாங்க பாப்போம் என்னெல்லாம் வச்சிருக்கு. கிரௌடா இருக்கு கைஸ். பாத்தீங்கன்னா காலத்தை பாத்தீங்கன்னா வெளுக்கம் இருந்துச்சு, இப்ப வெளுக்கத்தையும் ஒன்னத்தையும் காணல.
ஏய் ஏய் மத்த புரோட்டா அடியா
சரி உள்ள கைஸ், பயங்கரமான கிரௌடா இருக்கு கைஸ். இது மூஞ்ச பாத்தீங்கன்னா அமுல் பேபி போலே இருக்கான்.
இது என்ன சவர்மாவா?
என்ன வச்சு வித்துட்டு இருக்காங்க? எதுக்கு வந்துருக்கு? இது பாலாடை என்ன பார்க்க தானே.
வாங்கி அந்த சைடு கூட்டம் இல்ல, அந்த சைடு போமா.
இந்த சைடு இல்ல இந்த சைடு கைஸ் பாத்தீங்கன்னா பயங்கரமான கூட்டமாட்டு இருக்கு கைஸ்.
கைஸ் பாத்தீங்கன்னா சரியான கூட்டம்
எங்க காலேஜ்ல இவ்வளவு ஆள் இருக்கான்னு சொல்லி இன்னைக்கு தான் கைஸ் தெரியுது.
மாப்பிள. மீன் மீன் இங்க
இங்க பாருங்க கைஸ், அவன் ஆள் அங்க இருந்தோம்னா அவன் ஆளை பார்க்க போயிட்டான்.
மீன் மீன் மார்க்கெட் மாதிரி இருக்கு.
கான்சூர்ல அவனை காணல அவனை. இங்க பாருங்க கைஸ், பாத்தீங்களா? அவன் ஆள் அங்க இருந்தோம்னா ஆளை பார்க்க போயிட்டான். நாங்க அப்படி ரெண்டாவது சாப்பிட போறோம் நம்ம
தள்ளாதீங்களோ.
கைஸ், நம்ம ரெண்டாவது சாப்பிட போறோம். சரி எல்லாம் முதல்ல அப்படி வாரோம். இது கூட வந்தவன கூட வந்தவன ஒருத்தனை காணல கைஸ், எங்க போனான்னு தெரியல. இப்ப தம்பி பையன் மாதிரிலாம் அங்கதான் இருக்கானுவ. இப்ப நம்ம அடுத்து போய் சாப்பிட போறோம். இந்த கூட்டத்துல எங்க போய் சாப்பிடுறது?
பாருங்க கைஸ்,
இந்த கூட்டத்துல அக்கா எவ்வளவு தைரியமாட்டு பானிபூரி கொடுத்துட்டு இருக்கா. பானிபூரி பானிபூரி பானிபூரி
பானிபூரி.
கைஸ், நம்ம பசங்களுக்காக உளுந்தஞ்சோறு வியாபாரம் போவான்னு தெரியல. எவனும் நிக்காம போயிட்டே இருக்கானோ, பாத்துட்டு பாத்துட்டு போறாங்க கைஸ். பானி பூரி பூரியில பாத்தீங்கன்னா நல்லா கூட்டம் கைஸ். அந்த கூட்டத்தை பத்தி என்ன சொல்ல வராரு?
மீன் சந்தையில விட இவ்வளவு கூட்டம் பார்க்கலண்ணா.
என்னன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் தீர்ந்த பிறகு நம்ம அடுத்த போய் சாப்பிட போறோம். ஓ ஐசாலாம் இருக்கு கைஸ். எல்லா இடத்துல இருந்து ஒன்னொரு ஒரு கடையா போய் சாப்பிட போறோம். அண்ணன் குலாப் ஜாமுன் வாங்கிட்டு குசியா போறாரு. வேற மாங்காய் வேற மாம்ட்ட வாங்கி எடுத்தான். இதெல்லாம் ஒரு பொழப்பால
சஞ்சய்
கைஸ். பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு எங்கெல்லாமா தெரியா என்ன கதைன்னு தெரியல.
ஏய்
பாத்தீங்கன்னா நம்ம பையன் மாதிரி என்னெல்லாம் வச்சிருக்காங்க பாத்தீங்கன்னா மாங்காய், இது என்ன இது சலாடு, இது சோளம் எல்லாம் வச்சிருக்காங்க கைஸ்.
டேய், நான் நான் உள்ள போயிட்டு சொல்லுடா. தெரியல
சரி வா வா உள்ள.
ப்ரோ. இது பாத்தீங்கன்னா ஃப்ரூட் சாலட் வச்சிருக்கோம். ஃப்ரூட் சாலட்ல என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜூஸ் மத்த இது எல்லாமே வச்சிருக்கோம்.
நீ திங்கதான்ல வந்தா வாசில தர மாட்டானு, வாசில தர மாட்டானு.
இது பாத்தீங்கன்னா ப்ளம் கேக் ப்ரோ. அது போக எங்கிட்ட வாட்டர்மெலன் ஜூஸ் கூட இருக்கு, அவைலபிளா இருக்கு.
அப்ப எடுத்துட்டு எடுத்துட்டு சார் சார் என்ன சார் இங்க ஸ்பெஷலா இருக்குது?
வேணும்னா ஒருத்தர் குடிங்க. சார் sir food festival food festival எதுக்காண்டி நடத்துறாங்க?
அது எனக்கு தெரியவே இல்லை, அதனாலதான் நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஆனா வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த மாதிரி ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் பார்த்ததே இல்லை.
வேற லெவல் என்ஜாய், வேற லெவல் கைஸ்.
வாங்க
பாத்தீங்கன்னா brownie brownie with ice cream எல்லாம் கிடைக்குது கைஸ்.
நான் யார் அது?
வச்சு போலீஸ் தள்ளானுவன்.
கிடையாது.
English department.
என்ன department? English English department. Tamil department பாத்துருங்க.
ஜட்ஜா ஜட்ஜா அப்படியே கேளு,
இத பாத்தீங்கன்னா வரிசையில தெரியானவ கைஸ். ஃபர்ஸ்ட் அடிக்கல வரிசையில தெரியானவ. வரிசை போங்க, வரிசையில போங்க, வரிசையில போங்க.
பயப்படுறாங்க. என்ன என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும்?
தம்பி பாய் மாதிரி வந்து ஹெல்ப் பண்ண போறோம். மாங்காய் இருக்கு, மாங்காய் வாங்க வாங்க. அஞ்சு ரூபா. எவ்வளவு ரூபா? பத்து ரூபாயோ? அஞ்சு மாங்காய் தான் இருக்கு, பத்து ரூபா வாங்க. மக்களை கடை எங்க திருப்புங்க உள்ள. எவனும் வர மாட்டேங்காமல. Tea coffee.
ஏய் நம்ம ஃபர்ஸ்ட் இருந்து வருவோம்ல ஜட்ஜில நம்ம.
ஆ கைஸ், இப்ப நாங்க பாத்தீங்கன்னா காலேஜ்ல ஜட்ஜாட்டு மாறிட்டோம். எல்லாம் பேரெல்லாம் எழுதியாச்சு. என்ன பெண்ல பிரின்சிபால்
சோ கைஸ், நம்ம காலேஜ்ல ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்க போகுது. காலேஜ்ல இருந்து நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்குலா?
ரெடி கைஸ், நம்ம காலேஜ்ல ஃபுட் ஃபெஸ்டிவல் நடந்துட்டு இருக்கு.
தெரியுது. ஆ சரி,
காலேஜ் சார்பா நம்மளதான் ஜட்ஜா கூப்பிட்டு இருக்காங்க.
ஆமா அடிச்சு விடானே திருப்போம்.
போயிட்டு எல்லா கடையிலும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு பாப்போம்.
இப்ப யார் அடிக்க போறான்னு தெரியல கைஸ்.
வழி வழி.
எல்லாமே சம்சா
உங்களோட சிக்னேச்சர் ஃபுட் என்னது?
வச்சிருக்கிறதெல்லாம் சிக்னேச்சர் பிட்டு தான். பிரெட் எதாக்கா இது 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 ஆ கைஸ், கிண்ணத்தை பத்தி பாத்தீங்களா?
இஸ்தர் இஸ்தர் பெட்டியா? இஸ்தர் ஃபுட்டா? கிண்ணப்பம். ஏய் சாம்பிள் சாம்பிள் கொடுங்க.
இது இல்ல எட்டு பேசல ஏதாவது. கைஸ் வெற்றிகரமா எப்படியோ இந்த கடையில சாம்பிள் கிடைச்சிட்டு. எப்படி
சோ கைஸ், அவங்களோட சிக்னேச்சர் பாத்தீங்கன்னா கிண்ணப்பமா
எங்க அடுத்து வேற கடையில போய் சாம்பிள் கேட்டா கொண்டுட்டானோ மாப்பிள்ளை. இல்ல என்ன பண்றல, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. உங்க ஷாப் நேம் இல்ல?
பாத்தீங்கன்னா உண்மையிலே ஒர்த்து ஒர்த்து ஒர்த்து
சூப்பரா இருக்கு. சூப்பர் கைஸ்.
அற்புதமா இருக்கு. சத்தம் போடாங்க.
பிள்ளைங்க வந்து செய்து கொண்டு வர்றாங்கல்ல, ஹைஜீனிக் பாயிண்ட் ஆஃப் வியூல கொஞ்சம் நல்லதா இருக்கும்.
இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
அவங்களுக்கு வந்து ஒரு இன்கமா இருக்கும். அதனால இதை வருஷத்துக்கு ஒருக்க காலேஜ் வந்து இதை கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு என்னோட.
ஆமா, ஆன்ல தான் இருக்கு.
Thank you ma'am. ஹைலைட்டா உங்களுக்குன்னு எது இருக்கும்?
இங்க சாம்பிள்லாம் கேட்டா கிடைக்காது.
இரு இரு,
கைஸ் இங்க இருந்து குரங்கு போல சவுண்ட் போட்டுருக்கானுவா.
ஒரு பிளேட் எவ்வளவுக்கு சேல் பண்றீங்க?
மங்கி பண்ணி
இருபது ரூபா.
சாம்பிள் இல்ல, சாம்பிள் என்ன இருக்கல நல்லா.
நல்லா இல்ல.
அப்ப அதை தின்னுட்டு எப்படி கடை வருவாங்க?
அது நல்லா இருக்கும்.
ஃபேமிலி வரைக்கும் யாரும் சாப்பிடல.
நாங்க வந்து ஜட்ஜி இப்போ உங்களுக்குலாம் கடைசியில பிரைஸ் கொடுங்க.
நல்லா இருக்கு. ஆனா என்ன கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா போட்டா காரப்பொரி போல ஆயிரும். என்ன இது? Guys, இங்க பாத்தீங்கன்னா மிண்டு பானிபூரி எல்லாம் இருக்கு.
தயவு செய்து பாக்காதீங்க.
நீ பிரேஸ் வாங்கி கொடுக்கறது மட்டும் தான் வேலை. ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நம்ம மேம் இருந்து பானிபூரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சூடகம்.
எம்ஜி ஃபுட் கோர்ட்க்கு ஆப்போசிட்ல நம்ம கடை மக்களே இருக்கு கடை. அப்படியே ஃபயர் சாப்பிடுறியா? ஃபயர் சுக்குமல்லி காபி கைஸ். வெக்கையாட்டுக்கு தள்ளி போகல. ரோனி பாத்தீங்களா? டாட் பாக்ஸ் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க.
ப்ரோ சாம்பிள் ப்ரோ. ஏய் சாம்பிள் மனசாட்சி இல்ல உங்களுக்கு.
ப்ரோ ரிவ்யூ
வந்து வாங்க. உடனே பேப்பா மறு பேப்பா மறு மக்களே நல்லா இருக்கு மக்களே. காய்ஸ் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி காய்ஸ், கொஞ்சம் ஒஸ்ட் தான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னா மேல போட்டுக்கிற இது பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட். பாப்போம்.
Social economics
sociology sociology. ஆ சாப்பிடுங்க
எத்தனை மார்க் போடணும்?
கைஸ். தர்பூசணில இந்த பாலை ஊற்றி
பாலு சரபத்து அவ்வளவுதான்.
கைஸ் பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளை கணக்காட்டு சூப்பரா செஞ்சிருக்காங்க கைஸ். பாருங்க, பாத்தீங்களா? இல்லை பேக் விட்டு போடு நீ. இது என்னது? இது என்னதுல
இல்ல இது குத்த முடியலடா.
தம்பி ஈவெண்ட்ல வர வச்சு நடந்தான். அவனை நீங்க அவனை காமிச்சுடலாம்.
அவன் ஈவெண்ட் வேற வச்சு நடத்துறான். எல்லாரும் ஈவெண்ட்டுக்கும் கூப்பிடுங்க.
அடுத்து அங்க என்னத்த ஆட்டே போலாம்னு சொல்லி பார்ப்போம். இருக்க மாட்டேன்.
என்ன செய்யா?
என்னது கைஸ், உண்மையிலே சீரியஸாவே வேற லெவல் கைஸ்.
சோயா மில்க் ஏதோ புளிப்பா இருக்கு.
அவங்க நல்லா இருக்கு. அவங்ககிட்ட நம்ம எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லி கேட்போம். மாப்பிளே
ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் கரோ. ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் உண்மைதான் ஃபோக்கஸ். ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ சாப்பிட எங்கள் எங்களுக்கும் ஏன்னா என் ஃப்ரெண்டாவை லவ் பண்ணி ஏமாத்திட்டா. நாங்க இப்ப அடுத்த கைஸ் பாத்தீங்கன்னா
நாங்க சர்ச் மட்டும்
அடி புட்டி ஒட எல்லாம் என்ன கலக்கு கலகல நடக்க போகுது. ஆடிடா கைஸ் பாத்தீங்கன்னா பையன் தவுக்காங்க கைஸ். ஆடில அண்ணாடை கிளாஸ் உடையாது கைஸ். எல்லாம் ஆப்போசிட்ல எல்லாமே ஷாக் ஆகி நிக்குது. ஒண்ணும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கம்மியா இருக்கு ஆனா சீரியஸா கூப்பிட்டு நல்லா இருக்கு. குலாப் ஜாம் ஐஸ்கிரீம் சாப்பிடும் கைஸ். பெண் ஐஸ்கிரீம் குலாப் ஜாம் என்ன கொஞ்சம் அதிகமா போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்.